சமதர்மத்தையும் பொது உடைமையும் அஸ்திவாரமாக கொண்ட இராஜாங்க அமைப்பொன்றுதான் உண்ண உணவின்றி நிற்க நிழலின்றி உறங்க இடம் இடமின்றி தவிக்கும் பல லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களை வாழ வழி செய்யும் என்று முழங்கிய பகுத்தறிவு பகலவன் தந்தை periyar அவர்களை வணங்கி, வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் உன் கடமையை செய், பிற்காலத்தில் பகைவன் கூட உன்னை மதி மதிக்க தோ தோன்றுவான் என்று சொல்லி புரட்சியாளர் அண்ணல் ambedkar அவர்கள் வரிகளுக்கேற்ப மனிதன் பயனின்றி அழியக்கூடாது என்கின்ற karl marx அவருடைய சித்தாந்த கொள்கைகளை முன்னிறுத்தி, அதாவது ஒரு பாடல் வரிகளிலே குறிப்பிட்டிருப்பார்கள், கோட்டை கட்டினோம், கோயில் மேளம் கொட்டினோம், சவக்குழிகள் கூட நாங்கள் வெட்டினோம், ஆனால் கோட்டை விட்டும் கோயில் விட்டும் தூரம் நிற்கின்றோம், புதைக்கும் சுடுகாடு இல்லை நாங்கள் தவிக்கின்றோம், உழுவதற்கு நிலமில்லை, அழுவதற்கு உரிமை இல்லை, தொழுவதற்கா பூமியில் பிறந்தோம், இந்த பாரத தாய் மேனியிலே பாதி உடல் சீழ்பிடித்தால் மீதி உடல் நோய் இல்லாமல் வாழுமோ, இந்த ஜாதி பேதம் எந்த நாளில் மீளுமோ என்று சொல்வார்கள். அதே போல தான் இன்றைக்கு சாதி என்பது மலத்தை விட கேவலமாக பார்க்கப்படுகின்ற ஒரு சமூகம். நாங்கள் மேற்கு மண்டலத்திலே தந்தை periyar பிறந்த மண்ணிலே, நான் திராவிட விடுதலை கட்சியுடைய தலைவர் anbu mahesh. அதாவது ஒரு மனிதனுடைய காலிலே மலம், அதாவது கையிலோ அல்லது உடலே எந்த பாகத்திலே மலம் லேசாக பட்டுவிட்டால் ஒரு செம்பு தண்ணீரிலே அதை கழுவி சுத்தப்படுத்தி விடுவார்கள். ஆனால் இந்த பிறப்பின் அடிப்படையாக இந்த சாதிய கட்டமைப்பு சுடுகாடு வரைக்கும் சாவதில்லை. வளமை வந்தால் வறுமை ஒழிந்துவிடும். ஆனால் இந்த சாதி அமைப்பு என்றுமே போவதில்லை. ரொம்ப கேவலமாக, அதாவது கும்பகோணம் மாவட்டத்திலே பார்ப்பனர்கள் இருக்கிற பகுதியிலே வீதி கூட்டுவதும் தெருக்களை பெருக்குவதும் கக்கூஸ் கழுவுவது கூட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. சூத்திரர்கள் தான் அந்த பகுதியிலே மலம் அள்ள வேண்டும், வீதிகளை கூட்ட வேண்டும் என்கின்ற நிலைமை இருந்தது. அதே போலத்தான் தந்தை periyar அவர்கள் அடிக்கடிக்கு சொல்வார், ஒருவன் கீழ் சாதி, ஒருவன் மேல் சாதி, ஒருவன் உழைத்து சாப்பிட வேண்டும், ஒருவன் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்கின்ற நிலைமை இந்த நாட்டிலே இருக்க வேண்டுமா என்று சொல்லி தந்தை periyar முழங்குவார். இதே ஆயிரம் விளக்கு பகுதியிலே ஏறத்தாழ ராமாயண புரட்டு என்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு ஏற்பாடு செய்திருந்தார். அப்பொழுது காவல்துறையால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த பொழுது தந்தை periyar அவர்கள் இரண்டு மணி நேரம் உறக்க சத்தமிட்டு இந்த சமூக மக்களுக்காக சூத்திரர்களுக்காக போராடி பேசினார். அதே போல தான் காரல் மார்க்ஸை நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது Karl Marx, Lenin, Fidel Castro மற்றும் ஏனைய தலைவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர் வாழ்ந்த, அதாவது அவர்களுக்கு இணையாக எழுச்சி தமிழர்களுடைய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் காலம் தந்த தலைவனுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு மரியாதை. நாங்கள் எல்லாம் மேற்கு மண்டலத்தில் அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். நாங்கள் அங்கே கோவை மண்ணிலிருந்து வரும்பொழுது நாங்கள் எரிபொருளுக்கு மட்டும்தான் அந்த எங்கள் கார் அந்த வாகனத்தில் வருவோம். நாங்கள் என்னுடைய காரிலே திராவிட விடுதலை கட்சி நாங்கள் அந்த கருப்பு சிவப்பு நீளத்திலே ஸ்டார் போட்டு அந்த கொடியை முன்னால் வடிவமைத்திருப்போம். அந்த கொடியை பார்த்தவுடன் எங்களுக்கு டோல்கேட்டிலெல்லாம் அப்போது எப்படி நிதி கட்டுவது, அந்த காவல்துறை அதிகாரிகள் இருப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். இரண்டு மூன்று டோல்கேட்டிலே அந்த ஸ்டார் கொடி இருக்கும். காவல்துறை அவர்களெல்லாம் எங்களை பிடிப்பதற்காக, அதாவது நாங்கள் வரும்பொழுது சரி ஒரு லைசன்ஸ் இருக்கின்றதா அல்லது ஆர்சி புக் இருக்கின்றதா வேறு ஏதாவது இருக்கின்றதா என்று சொல்லி பார்ப்பார்கள். அங்கே வந்து அதாவது ஒரு பாட்சா படத்தில் சினிமா படத்திலே பார்த்துருப்போம். அதாவது நக்மா அவங்களுக்கும் அந்த இவங்களுக்கும் அந்த அந்த சினிமாவில் வந்து திருமண அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அப்பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் உள்ளே வருவார்கள். அப்பொழுது அந்த எதிரிகளெல்லாம் அவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது, ஏய் தம்பி தம்பி தள்ளு, பாஷா வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டாரை கொடியை பார்த்தாவே, ஏய் இது திருமாவளவன் கொடிடா, ஏய் வண்டி விடுங்க, வண்டி உள்ள உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து இங்கே, அதாவது கோவையிலேருந்து சென்னை வர வரைக்குங்க எந்த ஒரு டோல் கேட்லேயும் சரி எந்த இடத்துலையும் சரி எங்களை யாரும் காவல்துறையே பிடிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எழுச்சி தமிழர் அவர்களுடைய அந்த வழியிலே நானும் அவருடைய வாழ்ந்த காலத்தில் நானும் வாங்க வாழ்கிறோம். எங்கள் சமூக மக்களெல்லாம் இன்றைக்கு அருந்ததி சமூகம் அந்த மேற்கு மண்டலத்தில் மிக மிகப்பெரிய சாதிய கொடுமைகள். ஆனால் இந்த திருமாவளவன் இருக்கிறார், இவருக்கெல்லாம் பின்னால் நாம் பெரிய சாதி, அதாவது கவுண்டர், நாடார், நாயக்கர், செட்டியார், வன்னியர், தேவர் இருக்கிற அந்த பகுதியில் நாங்கள்லாம் வசிக்கிறோம். ஆனால் இவங்களெல்லாம் தொட, அதாவது மிரட்டக்கூடாது, வாவோன்னு பேசக்கூடாது, மரியாதையாக பேசணும்னு சொல்லி அங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களை தொட்டோம்னா திருமான்னு ஒரு தலைவர் இருக்கிறாரு, நம்மளுக்கு உண்மையில் திருப்பி தாக்குனாங்களா நம்மளால் தாங்க முடியாது, நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி அந்த அப்படி ஒரு மிகப்பெரிய நிகழ்வுகள்லாம் நடந்துக்குது. எனவே இந்த நேரத்தில் எனக்கு தோழர் மனோஜ் அவர்கள் இந்த வாய்ப்பை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.